லூக்கா 5ஆம் அதிகாரம், ஆமென். லூக்கா 5:11, லூக்கா 5:11ல அவர்கள் படகுகளை கரையிலே கொண்டு போய் நிறுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் விட்டு விட்டு அவருக்கு பின் சென்றார்கள், அவருக்கு பின் சென்றார்கள். நான் ஒண்ணு கேட்கட்டா? அந்த மீன் பிடிக்கிறவங்க எல்லாம் சொந்த போட்டு, சொந்த வலை, அவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன், யோசிச்சு பாருங்களேன். சொந்த வலை, சொந்த போட்டு, தொழில் அப்படியா பிரம்மாண்டமா போயிருக்கும், அவ்வளோ நல்லா போயிருக்கும். ஆனா இயேசு அந்த நேரங்களில இயேசு கூப்பிட்டாருங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த பாருங்களேன், எனக்கு பிடிச்ச வேர்டு, எல்லாவற்றையும் விட்டு எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள் வேதவசனம் சொல்கிறது. இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் ஆரம்ப ஊழியங்கள் போடுறதுக்கு காலில் செப்பல் கூட இருக்காது, அப்படித்தான் ஆரம்பிப்பாங்க. ஆனா ஏசப்பா செப்பல் போடாம ஊழியம் செய்யணும்னு சொல்லல. செப்பல் போடணும், நல்ல துணி போடணும், நீட்டான ட்ரெஸ் போடணும், எல்லாமே கர்த்தர் சொல்கிறார். நம்ம ஊழியத்துக்கு வாகனம் தேவைத்தான், ஒரு வாகனம் இருக்கிறது தப்பு கிடையாது, வாகனம் தேவைத்தான். எல்லாமே கர்த்தர் நமக்கு இந்த கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா அதை சிலர் மிஸ்யூஸ் பண்றாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே மிஸ்யூஸ் பண்றாங்க. நாட்கள்ல ஊழியங்கிற பேர்ல அநேக அட்டகாசங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நான் என்ன கேக்குறேன்னா, இதெல்லாம் மக்கள் கண்ணார காங்குறாங்க, கண்டுகிட்டு திருப்பியும் போய் பாதாள குழியில போய் உழுகுறாங்க. அதான் ரொம்ப